Antarctica பகுதியிலுள்ள உலகின் மிகப்பெரிய பனிப்பாறையில் பிளவு ஏற்பட்டு தனியாக பிரிந்து வந்ததால் கடல் மட்டம் உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த பூமி நிலப்பரப்பு ரீதியாக ஐரோப்பா, ஆசியா, அண்டார்டிகா உள்ளிட்ட 7 கண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இதில் பூமியின் தென்முனையில் அமைந்திருக்கும் பனிக்கட்டிகளால் உருவான அண்டார்டிகா கண்டம் உள்ளது. அண்டார்டிகா மேற்கு பகுதியில் இருந்து மிகப்பெரிய அளவிலான பனிப்பாறையில் பிளவு ஏற்பட்டு தனியாக பிரிந்து வந்துள்ளது. இந்த பனிப்பாறையின் சுற்றளவு 5800 சதுர கிலோமீட்டர்கள் ஆகும். எடை சுமார் ட்ரில்லியன் டன் வரை இருக்கக்கூடும் என்று கூறப்படுகிறது. இதனால் அண்டார்டிகாவின் மேற்கு பகுதியான லார்சன் சி என்ற பனி அடுக்கில் இருந்து 12% அளவுக்கு குறைந்துவிட்டது. இது குறித்து ஆராய்ச்சியாளர்கள் கூறும்போது, இந்த பனிப்பாறை 10ஆம் தேதியில் இருந்து 12ஆம் தேதிக்குள் பிளவுபட்டுள்ளது. இந்த பிளவானது சமீப காலத்தில் நடைபெற்ற மிகப்பெரிய பிளவு ஆகும். இந்த பிளவுக்கு A68 என பெயரிடப்பட்டுள்ளது. இதனால் கடல் நீர்மட்டம் உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது என்று கூறினார்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.